வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷன் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் MAS Rainman இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை அறிக்கை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய எல்லா அப்டேட்டும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கும். நம்முடைய WhatsApp Channel லிங்க் கீழே இருக்குது, அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணலாம். அதே நேரத்தில் நம்ம இன்றைக்கி வானிலை அறிக்கை 26 ஜூன் 2024 உங்களுக்காக இன்றைய வானிலை நிகழ்வில் என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னா, வங்கக்கடல் பகுதிகளிலிருந்து சென்று அந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி குஜராத் பகுதிகளில் நீடிக்கிறது. அதே நேரத்தில் மற்றும் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒடிசா கடற்கரையோர பகுதிகளில் உருவாகி வருகிறது. ஸோ இந்த இரு சுழற்சிகள் காரணமாக தென்மேற்கு பருவக்காற்றினுடைய தாக்கம் மேற்கு கரையோர பகுதிகள் கேரளா, கர்நாடகா, கொங்கன் பகுதிகளில் வீரியமடைந்து காணப்படுகிறது. பல பகுதிகளில் தமிழகத்திலையும் கேரளாவிலையும் பலத்த மழை சில பகுதிகளில் கனமழையாகவும் பதிவாகி இருக்கிறது. ஸோ இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்று பொறுத்தவரையிலையும் இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி சற்று வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் தமிழகத்தில் இன்றைக்கி நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், தேனி, திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பரவலாக மிதமானது முதல் கனமழையும், வால்பாறை மற்றும் நீலகிரி ஆகிய பகுதிகளில் கனமழை, சில பகுதிகளில் பலத்த மழையும், கொடைக்கானலில் மிதமான மழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் மாலை இரவு நேரங்களில் நம்ம மழை எதிர்பார்க்கலாம். Chennai க்கு இந்த லேசான மழை ஒரு சில பகுதிகளுக்கு மட்டுமே இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் கேரளாவில் பொறுத்தவரையிலையும் இன்றைக்கி பரவலாக மீண்டும் பலத்த மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இடுக்கி மாவட்டம், திருச்சூர் மாவட்டம், மலப்புரம், கோழிக்கோடு, வயநாடு, கண்ணூர், காசர்கோடு மாவட்டங்களில் பலத்த மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. பாலக்காடு, எர்ணாகுளம், கோட்டயம், இடுக்கி, ஆலப்புழா, பத்தனம்திட்டா, கொல்லம் மற்றும் திருவனந்தபுரம் மாவட்டங்கள்லையும் மிதமானது முதல் கனமழை, சில பகுதிகளில் பலத்த மழையும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கின்றன. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கொடகு மாவட்டமாகட்டும், மங்களூரு, தட்சிண கன்னடா, உடுப்பி மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழை முதல் பலத்த மழை பதிவாகும். மைசூரு, தாவணகரே, ஹவேரி, தார்வாத், பெல்காம் மாவட்டத்தில் பரவலாக மிதமான மழை பதிவாகும். அசன், சிக்மகளூரு, ஷிமோகா, உத்தர கன்னடா மற்றும் கோவா மாவட்டங்கள்லையும் கனமழை, சில பகுதிகளில் பலத்த மழையும் இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. காவிரி நீர்பிடிப்புகளை தொடர்ந்து கனமழை பதிவாகி வருவதால் காவிரி நீர்பிடிப்பு அணைகளுக்கு நீர்வரத்து சற்று அதிகரித்திருப்பது ஒரு மகிழ்ச்சியான செய்தினே சொல்லலாம்.
அடுத்து ஆந்திராவில் பொறுத்தவரையிலும் ஸ்ரீகாக்குளம், விசாகப்பட்டினம், ராஜமுந்திரி, அனக்காப்பள்ளி இந்த பகுதிகளில் கனமழை முதல் பலத்த மழையும் மற்ற ஏனைய மாவட்டங்களில் மிதமான மழையும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கின்றன. அதே நேரத்தில் தெலுங்கானாவில் பொறுத்தவரையிலும் ஜெய்சங்கர், முழுகு, கொத்தகுடம் இந்த பகுதிகளில் கனமழை இருக்க வாய்ப்பு. ஹைதராபாத் உள்பட மற்ற மாவட்டங்களில் மிதமான மழை, ஒரு சில பகுதிகளில் கனமழையாகவும் இருக்க வாய்ப்புகள் இருக்கக்கூடும். இதுதான் இன்றைய வானிலை நிகழ்வினுடைய அப்டேட். மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்வின் அப்டேட் நாளை காலையில் மீண்டும் இணைகிறேன். நன்றி, வணக்கம், bye, see you, have a nice day.